தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வழிப்பறி வழக்கில் பாஜக தலைவர் கைதானார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். வழிப்பறி வழக்கில் பாஜக தலைவர் கைதானார். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஸ்ரீராம் திருவாரூர் மாவட்ட பாஜக இளைஞரணி செயலாளர். இவர் வழிப்பறி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். கேரளாவில் ஆலப்புழா என்ற இடத்தில் ஒரு நகைக்கடை அதிபரிடம் மூணேகால் கோடி ரூபாயை ஏழு பேர் கொண்ட கும்பல் வழிப்பறி செய்தது. இதில் இரண்டு பேர் உள்ளிட்ட திருப்பூரை சார்ந்த இரண்டு பேர் உள்ளிட்ட ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தற்பொழுது திருவாரூர் மாவட்ட பாஜக இளைஞரணி செயலாளர் ஸ்ரீராம் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருடைய காரும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பொதுவாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் இந்த மாதிரியான வழிப்பறி செயல்கள், சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். அண்ணாமலை காலத்தில் இந்த வழிப்பறி செய்பவர்கள், கட்ட பஞ்சாயத்து பண்ணுபவர்கள், கள்ளச்சாராயம் விற்பவர்கள், கஞ்சா விற்பவர்கள், இந்த மாதிரியான தொழில்கள் செய்பவர்கள், சமூக விரோத செயல்களில் ஈடுபடுபவர்கள் கட்சியில் உறுப்பினர்களாக சேர்க்கப்பட்டார்கள். இது கட்சிக்கு நல்ல அறிகுறி கிடையாது. கட்சியை வளர்ப்பதற்காக அவர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கி கட்சி பொறுப்பும் கூட வழங்கப்பட்டது. ஆனால் அவர்கள் செய்கின்ற சமூக விரோத செயல்கள் வெளிப்பட்ட பின்பு பாஜகவுக்கு மிகப்பெரிய கெட்ட பெயர்தான். பொதுவாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் ஐம்பது சதவீதம் பேர் இந்த மாதிரியான வேலைகளில் தான் ஈடுபட்டு வருகிறார்கள். இது பாஜக மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை இழக்கும். ஆகவே பாரதிய ஜனதா கட்சி தன்னை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். கட்சியில் உள்ள சமூக விரோத செயல்கள் செய்பவர்களை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும். அதுதான் நல்ல செயல். தொடர்ந்து அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக வக்காலத்து வாங்கக்கூடாது. தற்பொழுது பாஜகவை சார்ந்த திருவாரூர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் வழிப்பறி வழக்கில் மூணைகால் கோடி ரூபாய் வழிப்பறி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழக காவல்துறை நடுநிலையோடு செயல்பட்டு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.